வந்து இவன் ஜேபியோட ஆதரவாளர்ப்பா, அதனால தான் வந்து இடையில இப்படி வீடியோ போடுறேன் அப்படின்ட்டு ஒரு சில கூமுட்டையெல்லாம் பதில் சொல்லுது. முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் அப்படி பதிவு பண்ணுற அந்த எலெக்ஷன் ஆரம்பித்த அடுத்த செகண்டே நான் பேசாமல் தென்காசியில் விட்டுட்டு நேராக நான் ஜான் பாண்டியனுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கணுமே, தொடர்ந்து வந்து மற்றவங்களுக்கு எதிராக நான் வீடியோ போட்டுகிட்டு இருந்திருக்கணுமே, ஏன் நான் இந்த வேலையை செய்யலை? அப்போ உனக்கு தெரிஞ்ச புத்தி அவ்வளோதான், சரியா? உனக்கு தெரிஞ்ச அரசியல் புத்தியோ இல்லை ஒரு ஊடகம் வச்சு நடத்தும் போது சில விஷயங்கள் அமைதியாக இருக்கோம்னா உனக்கு தெரிஞ்ச விஷயம் இவ்வளோ. கண்டிப்பாக ராமநாதபுரத்தில் முடிஞ்ச மட்டும் அண்ணன் செந்தில் மலர் அவர்களுக்கு வந்து வாக்களிங்க அப்படின்றத பட்டியல் வெளியேற்றம்ன்ற கோரிக்கை, இந்த கோரிக்கை நம்ம யார்கிட்ட வைக்க போகிறோம், இதை யார் நிறைவேற்றி கொடுப்பா, இல்லை யாருக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்ற வந்து நான் அதான் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சில கேள்விகள் இருக்குது.
இதன் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன்.
என்னோடய சந்தேகங்களை யார் வேணாலும் வந்து தீர்க்கலாம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தினேஷ் மலர். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, பல வேலைச்சுமைகளை தான் இந்த காணொலி வந்து பதிவு பண்ணுறேன். ஏன்னா தொடர்ந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து காணொலி வந்து பதிவு பண்ண முடியல. இப்போ கூடயே நைட்டு வேலை பார்த்துட்ருக்கோம். பார்த்துட்டு இருக்கும்போது தான் அந்த காணொலி வந்து பதிவு பண்ணுறேன். என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு சிலர் தொடர்பு வந்து ஃபோன் வந்து பண்ணிக்கிட்டு, அதாவது சமூகத்துக்கு எதிராக வந்து யூடியூப் சேனல் வந்து போடாதீங்க அப்படின்ட்டு ஒரு சில பேர்கள் வந்து கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த எலெக்ஷன் சம்மந்தமாக இது வரைக்கும் காணொலி வந்து எதுவும் பெருசாக வந்து நம்ம போடலை. அண்ணன் செந்தில் மலர் வந்துட்டும் சுயேட்சையாக நிற்கிறாங்க அப்படின்னால வந்து அண்ணனுக்கு ஆதரித்து ஒரு சில காணொலி வந்து நம்ம போட்டுட்ருக்குறோம். அதே போல் திருநெல்வேலியில் அண்ணன் அதிசய பாண்டியன் அவர்கள் வந்து கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கத்தோட தலைவர் அண்ணன் அதிசய பாண்டியன் அவர்கள் வந்து தனிச்சு போட்டிடுறதுனால அண்ணனுக்கு ஆதரித்து ஒரு சில காணொலி வந்து போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து தென்காசியில் நமக்கு யாருக்கு ஃபேவராகவும் யாருக்கு எதிராக வந்து பதிவு பண்ணல. ஏன்னா இதற்கு முன்னாடி அண்ணன் முக வையவன் அவர்களே ஒரு காணொலி வந்து நேர்காணல் எடுத்திருந்தார் அரசியல் சம்மந்தமாக. அதுக்கப்புறம் மற்றவங்களை எடுக்கிறதுக்கான நேரம்னா அன்றைக்கி ஏதோ ஃப்ரீயாக இருக்கட்டே அண்ணன் கரிகால மலர் வந்து ஒரு காணொலி வந்து எடுத்திருந்தோம். அதில் அவரோட கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிருந்தார். இந்த கருத்து வந்து சமூகத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் பதிவு பண்ணியிருந்தீங்க. முதல்ல இந்த சமூகத்துக்கு யாரெல்லாம் எதிராக இருக்காங்க அப்படின்ற வந்து இப்போ எலெக்ஷன் டயத்தில் சில கருத்துக்களை வந்து நான் பேச விரும்பலை. ஏன்னா நீ காணொலி போட்டனால தான் வந்து இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து நம்ம மேலே குற்றச்சாட்டு வைப்பாங்க. அதனால் இந்த தேர்தல் பத்தொம்பதாம் தேதி முடியுது இல்லை, முடியட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதிமுகவில் கூட்டணி வச்சது சரியா, இல்லை பிஜேபியில் நம்ம தலைவர் கூட்டணி வச்சது சரியா, இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி வைக்கிறது எப்போவுமே சரியில்லை அப்படின்றத நம்மளோட பார்வை. ஏன்னா அந்த கட்சி அந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். அதனால் வந்து இது சம்மந்தமான காணொலி வந்து அடுத்து நான் பதிவு பண்ணுறேன், சரிங்களா? அப்புறம் வந்து மக்களை குழப்புற வேலை அப்படின்னு சொன்னாங்க. மழை மக்களை வந்து குழப்புற வேலை எங்களுக்கு கிடையாது. இந்த பாரு, நான் வந்து ஒன்று இந்த சமூகத்துக்கான ஒரு ஊட வச்சு நம்ம நடத்துகிறோம், சரிங்களா? அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நாங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். இந்த மக்களை வச்சு தான் வந்து நம்ம இந்த யூடியூப்பில் போட்டு தான் உங்களை வச்சு சம்பாரிச்சு இங்கே நம்ம முன்னேறின அவசியம் கிடையாது. ஏன்னா யூடியூப்பில் என்ன வருமானம் வருது, அதை நான் ஆஃபீஸுக்கு வாடகை கட்டுறதுலேருந்து கரண்ட் பில் வாடகையிலேருந்து மாதம் எவ்வளோ வருதுன்னு முதற்கொண்டு இன்க்ளூடிங் எந்த யூடியூப் சேனல்காரனும் செய்யாத ஒரு வேலையை நான் எடுத்தே போட்டுட்டேன், மக்கள் பார்வைக்கே போட்டுட்டேன், சரியா? பெரும்பான்மை என்ன நம்ம சமூகத்தில் நிறையா யூடியூப் சேனல்லாம் இருக்குது.
வச்சு நடத்துகிறாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, எங்களுக்கு குழப்பம் அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த மக்களை குழப்பி அதில் வந்து வியூவர்ஸை தேடி அதில் வந்து இது பெருசுன்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. இந்த மக்கள் வந்து நம்புகிறாங்க, சரிங்களா? இந்த சமூகத்துக்கான ஒரு ஊடகம் இருக்குன்னு நம்புகிறாங்க. ஸோ அவங்களோட எதிர்பார்ப்பாக அடுத்த அவங்களோட கருத்து என்னன்றது அது மக்கள் தீர்மானிக்கட்டும். இப்போ நாங்கள் ஒரு விஷயம் எடுத்து போடுறோம் அப்படின்னா வந்து மக்கள் பார்த்து அதோட கருத்தை வந்து பதிவு பண்ணட்டும், சரிங்களா? இங்கே வந்து சமூகமாக நிற்கிறத விட தலைமையாக ஆதரித்து நிற்கிறது இது நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து வெளிப்படையாக வந்து பேச வேணாம். ஏன்னா தொடர்ந்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. நம் சமூகத்தை சார்ந்த இயக்கங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்துருந்தீங்க. என்னதான் ஆதரவு கொடுத்தாலும் கடைசியாக இந்த கோரிக்கை, அதாவது மெயின் வந்து என்னோட கான்செப்டே தான் இந்த பட்டியல் வெளியேற்றம்ன்ற கோரிக்கை. இந்த கோரிக்கையை நம்ம யார்கிட்ட வைக்க போகிறோம், இதை யார் நிறைவேற்றி கொடுப்பா, இல்லை யாருக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்ற வந்து நான் அதான் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சில கேள்விகள் இருக்குது. என்னோடய சந்தேகங்களை யார் வேணாலும் வந்து தீர்க்கலாம். ஏன்னா நிறைய அண்ணன்கள்லாம் சொன்னாங்க, இப்போ பேசினா தான் அந்த பட்டியல் கோரிக்கை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், இப்போ பொதுக்கூட்டம் நடத்தினா தான் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நிறைய அண்ணங்கள் பேசினாங்க. அதனால் இப்போ நான் பொதுப்படையாக பேச விரும்பலை, சரியா? அதனால் வந்து இந்த எலெக்ஷன் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் என்னோட கருத்தை நான் வந்து பதிவு பண்ணுறேன். மக்கள் பார்வைக்கே விட்டுருவோம். இதில் யார் இந்த மக்களை ஏமாத்துறா, யார் தன்னோட வளர்த்துக்கிறதுக்கு இங்கே முயற்சி பண்ணுறா, தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் பாதிக்கப்படும் போது யார் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து உறுதுணையாக இருந்தாங்க இல்லை அப்படின்ற வந்து நம்ம அடுத்த காணொலியில் வந்து பார்ப்போம். அதனால் வந்து அப்புறம் இன்னும் ஒரு சில பேர் வந்து குற்றச்சாட்டு, அதாவது வந்து இவன் ஜேபியோட ஆதரவாளர்ப்பா, அதனால தான் வந்து இடையில இப்படி வீடியோ போடுறேன் அப்படின்ட்டு ஒரு சில கூமுட்டையெல்லாம் பதில் சொல்லுது. முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் அப்படி பதிவு பண்ணுற அந்த எலெக்ஷன் ஆரம்பித்த அடுத்த செகண்டே நான் பேசாமல் தென்காசியில் விட்டுட்டு நேராக அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கணுமே, தொடர்ந்து வந்து மற்றவங்களுக்கு எதிராக நான் வீடியோ போட்டுட்டு இருந்திருக்கணுமே, ஏன் நான் இந்த வேலையை செய்யலை? அப்போ உனக்கு தெரிஞ்ச புத்தி அவ்வளோதான், சரியா? உனக்கு தெரிஞ்ச அரசியல் புத்தியோ இல்லை ஒரு ஊடகம் வச்சு நடத்தும் போது சில விஷயங்கள் அமைதியாக இருக்கோம்னா உனக்கு தெரிஞ்ச விஷயம் இவ்வளோதான், சரியா? எனக்கு ஒரு ஆளை பிடிக்கல, ஒரு ஆளை பிடிச்சிருக்குன்னா அது என்னோட தனிப்பட்ட விஷயம், சரியா? நான் வந்து நான் பல காணொலியில் சொல்லிட்டேன், எனக்கு ஒரு ஒரு கட்சியை தவிர மற்ற நான் எல்லா வீடியோவும் நான் போடுவேன்னு நான் சொல்லிட்டேன். என்ன ரீசன்றே நான் அந்த மக்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க என்ன அந்த ஊடகத்தை முடக்க நினைச்சான்றதை நான் சொல்லிட்டேன், சரியா? அதனால் வந்து நான் அந்த விஷயத்தை நான் பண்ண மாட்டேன்றதை நான் சொல்லிட்டேன், வெளிப்படையாக நான் சொல்லிட்டேன். ஏன்னா தொடர்ந்து இந்த ஊடகத்தை வந்து முடக்கணும்னு நினைக்கிறதும் என் மேலே அந்த வழக்கு தொடுக்கணும் அச்சுறுத்தலம் பண்ணுறங்கும் போது நான் அந்த விஷயத்தை நான் பண்ண முடியாதுன்னு தான் நான் சொல்கிறேனே தவிர்த்து வந்து இதை சரியான முறையில் அரவணைக்கல, அவங்க அரவணைக்க தவறிட்டாங்க. இதை வந்து தலைமையிலேருந்து தலைமையோட மகன் த பார்வை கொண்டு போனாலும் அங்கே வந்து என்னை சமூகமாக பார்க்கல, சரியா? அப்படி பார்க்க அப்படி சமூகமாக பார்த்துருந்தா அன்னைக்கு இந்த விஷயம் பண்ணியிருந்தா இன்றைக்கி இவ்வளோ முரண்பாடு வருமான்ற நமக்கு தெரியாது. அது தனிப்பட்ட விஷயங்கள். ஏன்னா நாங்கள் வந்து மெயினான ஆள்கிட்டே கொண்டு போனோம்ல, அன்றைக்கி இந்த விஷயத்தை பண்ணல. அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. எனக்கு பத்திரிகை சுதந்திரம்னு ஒன்று இருக்குது, ஊடக சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. இப்போ இத்தனை விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து கண்ட இடத்துலலாம் போய்கிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒருத்தர் வந்து இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடணும்னு. அவங்களுக்கு உங்களோட பங்களிப்பு என்ன நீங்கள் பேசினீங்க? எனக்கு நான் ஒரு காணொலி போட்டே வச்சுருந்தேன், அந்த நபருக்கு காணொலி போட்டே வச்சுருந்தேன், கடுமையாக பேசி வச்சுருந்தேன். நான் பதிவு பண்ண விரும்பலை. சம்மந்தப்பட்டவங்களே வாய் மூட்டு இருக்காங்க, நம்ம எதுக்குங்க பேசணும்னு பேசாமல் விட்டுட்டேன். அதனால் வந்துக்கிட்டு சும்மா வந்துக்கிட்டு இவர் ஜேபி ஆதரவர், இவரை பிடிக்காதனால இவர் வந்து அதுக்கு போடுறாரு.
அதெல்லாம் விட்டுருங்க. அரசியல்வாதிகளை ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, அவங்களோட தேவைக்கேற்ப எப்போ வேணாலும் மாறுவாங்க. சரியா? சமூகம் அப்படி கிடையாது. அரசியல் என்பது வேறு, சமூகம் என்பது வேறு. அப்படி தான் நான் பார்க்குறேன். சரிங்களா? இன்ன வரைக்கும் ஒரு விஷயம் என்ன, இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஒரு வென்று எடுக்கணும் அப்படின்னு வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு யார் போராட்டம் பண்ணாலும் சரி, எந்த விஷயத்தை முன்னெடுத்தாலும் சரி, நான் போட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ நிறையா விஷயம் இந்த ராமஸ்ரீனிவாசன் அண்ணனே வந்து பார்த்தீங்கன்னா, நான் எம்பி ஆகி உள்ளே போயிட்டால் கண்டிப்பாக உங்களோட பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து அண்ணன் அங்கே வந்து நான் பார்லமெண்ட்டத்தை வந்து நான் பேசுவேன், உங்களுக்காண்டி குரல் கொடுப்பேன் அப்படின்னாரு. நாயனா நாயந்திரனே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட வாக்குகளை வாங்கி அங்கே போய் இந்த மக்களோட கோரிக்கையை பேசினார். பேசினாரா பேசலையா? கரிகாலண்ணே போன காணொலியில் ஒரு விஷயம் கேட்டார், அதில் என்ன தவறு இருக்குது? எடப்பாடி அதே இதில் தானே இருந்தார், இந்த பட்டியலிட்ட கோரிக்கையை ஏன் பரிந்துரை செஞ்சா அவர் வந்து பேசலை அப்படின்னு கேட்டார். அதுக்கு பதில் சொல்லு. அதை விட்டுட்டு வந்துக்கிட்டு இவன் ஜேபி ஆதரவாளர், இவர் இவருக்கு எதிராக வேலை செய்கிறான், இதெல்லாம் விட்டுறணும். அதனால் வந்து இப்போ நான் இந்த விஷயங்களை பேசி நான் மேற்கொண்டு வந்து அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வை வந்து நான் உங்களை குழப்புறக்கு நான் விரும்பலை. எனக்கான அதுக்கான நேரங்கள் இல்லை. ஏன்னா எனக்கு இந்த வேலைகள் இருக்குது. இந்த வேலையை பார்ப்பேன், முடிஞ்சால் நான் காணொலி வந்து அப்டேட் பண்ணுவேன், பண்ணாமல் போய். அதே சொல்கிற மெயின் கூட எனக்கு நான் நேரங்கள் இல்லை. ஏன்னா வேலை சுமைகள் ஒரு பக்கம் திருவிழா அந்த மாதிரி சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. அதனால் பதிவு பண்ண முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. அதனால் வந்து சும்மா வந்து ஏதாவது ஒன்று சொல்லணுங்கிறக்காண்டி ஒரு கருத்து போட்டால் அதுக்கான இதுதான் அப்படின்னு நீ விளக்கம் கொடு, தவறுகள் கிடையாது. சரியா? இந்த விஷயம் தாங்க இப்படி தாங்க இருக்குது, இதனால தாங்க அப்படி பண்ணியிருக்காங்க, இதனால தாங்க கூட்டணி வச்சுருக்காங்க, இதனால தாங்க நம்ம சமூக இயக்கங்கள்லாம் ஆதரவு கொடுத்துருக்குன்னு விளக்கம் கொடு, தப்பு கிடையாது. அதை விட்டுவிட்டு வந்து நீ வந்து இவர் ஆதரவாளர் அவர் ஆதரவாளர், நான் யார் வீடியோ தான் போடல, ஒரே ஒரு கட்சி வீடியோ தவிர்த்து மீது எல்லார் வீடியோ தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். யாரை புறக்கணிச்சிருக்கோம் சொல்லுங்கள்? இந்த சில தலித்து எண்ணங்கள் கொண்டவங்களும் சில விஷயங்களை வந்து புறக்கணிச்சிருக்கோம். மற்ற வேறு யாரை நம்ம வந்து புறக்கணிச்சிருக்கிறோம்? இந்த மூவேந்தர் மீடியா நான் எந்த விஷயத்தை கொண்டு போகணும் சரியாக தான் கொண்டு போகிறேன். இதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இன்னும் நிறையா பேருக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சரியா? எனக்காக தெரிஞ்சு அப்படி தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் சொல்கிறேன். அப்படி சப்போஸ் எனக்கு அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னா யாராவது அரசியல் தெளிவான புரிதல் உள்ளவங்க எனக்கு அரசியல் கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க. அது இந்த தேர்தல், அதாவது பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்குது இல்லையா, அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு காணொலி வந்து நான் அதில் பதிவிடுவேன். அதை பார்த்துட்டு முடிஞ்ச மட்டும் எனக்கு சில அரசியல் தெரிஞ்சவங்க வந்து எனக்கு அரசியல் சொல்லிக் கொடுங்கன்றதை இதன் வாயிலாக கேட்டுக்கிறேன். அதை விட்டுட்டு சும்மா வந்துக்கிட்டு இவன் அவருக்கு ஆதரவாளர், இவர் இவருக்கு ஆதரவாளர், அதெல்லாம் கிடையாது. அப்படி ஆதரவாளர் இருந்தால் நேரம் தென்காசியில் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பேன். சரியா? ஒருத்தரை வீழ்த்தணும்னு நான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன். அது என்னோடய நோக்கங்கள் கிடையாது. அதனால் அந்த கூறுகட்ட குப்பை மாதிரி சின்ன சின்ன பிள்ளைத்தனமாக ஃபோனை போட்டுக்கிட்டு இப்படிங்க அப்படிங்கன்ற பேசுகிற விட்டுப்புட்டு போ, உனக்கு யார் ஆதரிக்கணும்னு தோணுதோ போய் ஆதரிச்சுட்டு என்னமோ பண்ணிக்க. சரியா? நாங்கள் இந்த கோரிக்கைக்காக போய்கிட்டு இருக்கிறோம். சரியா? இந்த கோரிக்கையை ஏன் நாளைக்கு திமுகவே பேசினாலும் கண்டிப்பாக வரவேற்போம். எங்களுக்கு தேவை பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை. இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை யார் வென்றெடுக்க போகிறா, இல்லை யார் இதுக்கு உறுதுணையாக நிற்க போகிறான்றது தெரில. இது வரைக்கும் அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் அதிசய பாண்டியன் அவர்களாக இருக்கட்டும், தேர்தல் களங்களில் அவங்க சுயேட்சா நிற்கிறோம்னு அவங்க ஜெயிக்கிறாங்க, ஜெயிக்கல அப்பாற்பட்ட விஷயம். என்ன ஓட்டை நான் பிரித்து காட்டுவேன், சமூக ஓட்டை எனக்குன்னு பிரித்து காட்டுவேன்ற அதில் வந்து தெளிவாக அவங்க வந்து நிற்கிறாங்க. சரியா? அதனால் வந்து அவங்களுக்கு நம்ம இது வரைக்கும் நம்ம ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக ராமநாதபுரத்தில் முடிஞ்ச மட்டும் அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களுக்கு வந்து வாக்களிங்க அப்படின்றத இதன் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன். அதனால் வந்து இன்னும் அந்த தேர்தல் முடியட்டும். என்னென்னா இன்னைக்கு பத்தாந்தேதி ஆச்சுன்னு நினைக்கிறேன், ஒன்பதாந்தேதி பத்தாந்தேதி ஆகுது. இன்னொரு ஒம்பது நாள் தானே முடியட்டும். அதுக்கப்புறம் சில விஷயங்கள் மக்கள் பார்வைக்கு விடுவோம், மக்கள் சிந்திக்கட்டும். நடந்த நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வையும் பார்க்குறோம், ஒவ்வொரு படுகொலையும் பார்க்குறோம். என்னென்ன நிகழ்வு நடக்குது, யார் எதைக்காண்டி வாரா, யார் எதைக்காண்டி என்ன பண்ணுறா, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.